அன்பான மாணவ மாணவிகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் 6th science bridge course மாடியூலில் டே 1க்கான எவல்யூவேஷன் தான் பார்க்க போகிறோம். 6ஆம் வகுப்பு அறிவியல் இணைப்பு பாட பயிற்சி கட்டகம் நாள் 1க்கான மதிப்பீடு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தமிழ் மீடியத்தில் இங்கிலீஷ் மீடியத்தில் சார் ஆன்சர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது ஒன்றுமோ நீங்கள் பிரித்து எழுதிக்கலாம். சரியா? ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் நாகாரி அப்படிங்கிறத ஆன்சர். உங்களுக்கு இந்த மாட்டினம் தான் ஹரியானா டிஸ்ட்ரிக்டில் காணப்படுது, நாகாரி. சரியா? செகண்ட் ஒனுக்கு ஆன்சர் வந்து 26 பேட்டில் பிரீட்ஸ் தான் இந்தியாவில் இருக்குது மொத்தம். சரியா? நம்ம சேனல் வந்து பிரிட்ஜ் கோர்ஸ்க்காண்டி மட்டும் இல்லை, 6th to 12th வரைக்குமே எல்லா சப்ஜெக்ட்டுமே உங்களுக்கு எப்படி நடத்தினா போர் அடிக்காமல் இன்ட்ரெஸ்டிங்காக பிடிக்குமோ அந்த ஸ்டைலே சார் உங்களுக்கு நடத்தி தந்துடுவேன். சரியா? அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் எடுத்து சொல்லி அவங்களையும் கையோட நம்ம சேனலுக்கு கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் ஹெல்ப் பண்ணாமல் எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்காண்டி ஆரம்பித்த சேனல். ஸோ நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸ் இல்லைன்னா டீச்சர்ஸ்க்கு எந்த வேலையுமே இல்லை. ஸோ நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. சரியா? தேர்ட் ஒன்று வந்து அந்த எருமை மாட்டு மேலே சவாரி செஞ்சோம்னா அதை நம்மளை சேத்துக்குள்ளே தான் தள்ளி விடுவாங்க. எருமை மாடு உண்மையிலேயே ரொம்ப பயனுள்ளது. ஆனால் அதுக்கு ஒரு நோய் ஏற்படுதுன்னா அது அந்த ஆந்த்ராக்ஸாக தான் இருக்கும். தேர்ட் ஒன். அடுத்து ஃபோர்த் ஒன் வந்து எக்கில் வந்து என்ன விட்டமின்ஸ்லாம் இருக்குன்னு கேட்டிருப்பாங்க. நம்மளுக்கு எக்கில் வந்து எக்கச்சக்க விட்டமின்ஸ் இருக்குது. அதில் புக்கில் இருக்கிறது B1 B2 and டின்னு இருக்குது. B12 இந்த மாதிரிலாம் இருக்கும்பாங்க. உங்களுக்கு இந்த ஆன்சரே போதுமானது. அடேங்கப்பா, ஒரு ராணி தேனி வந்து ஒரு நாளைக்கு 2000 முட்டையிடுமா. அதோட வேலையே அப்போ முட்டையிடுறது மட்டும்தான். ஓகே, அடுத்து சிக்ஸ்த் ஒன்று வந்து உனக்கு தமிழ் மீடியம் பசங்களுக்கு ஷூ மெழுகில் அப்படின்னு ஏதோ இருக்கும். அது ஷூ பாலிஷ் பண்ணுறது, அந்த மாதிரி உள்ள ஷூ பாலிஷு, அந்த லிப்ஸ்டிக்கு, அந்த மாதிரி இதெல்லாம் எதில் இருந்து எடுப்பாங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த பீவாக்ஸ், இந்த தேன் மெழுகு, தேனி மெழுகு இல்லை தேன் மெழுகு, அந்த மாதிரி அதில் என்ன சொல்லுவாங்க, அந்த கூட்டில் நம்மளுக்கு ஒரு மாதிரி மெழுகு பொருள் மாதிரி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? தேன் சாப்பிட்ட பசங்களுக்கு தெரியும். அந்த அப்படியே இருக்கும். அதிலேருந்து தான் நிறைய பொருள் தயாரிக்காங்க. நம்மளுக்கு இந்த கேண்டில்ஸு மெழுகு வருதுல்ல, அது ஒரு சில எண்ணெய்கள், இந்த லிப்ஸ்டிக்கு, அந்த மாதிரி உள்ள விஷயங்கள் அதுலேருந்து எடுக்காங்க. அடுத்து வந்து உங்களுக்கு மேட்சிங் தான். மேட்சிங் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த காளைகள் இருக்குல்ல, காளை மாடு, அதில் உள்ள மேட்ச், அதில் உள்ள ஒரு 4 டைப்பை கொடுத்து அதில் தான் மேட்ச் பண்ண சொல்லியிருப்பாங்க. பர்கூர் வந்து காங்கேயம், நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. காங்கேயம் காளை தான் ரொம்ப ஃபோல்டு, ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்கும், ஆக்ரோஷமாகவும் இருக்கும், நல்லா பார்க்கவே அது பெரிய கம்பீரமாக இருக்கும் காங்கேயம் காளை. அடுத்து இந்த புலிக்குளம் இருக்குது, அது உம்பளாச்சேரி. இந்த ரெண்டும் தான் மேட்சிங். தமிழ் மீடியத்தில் இருக்குது, இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்து தேர்ட் ஒன், அதுவும் மேட்சிங் தான். அதில் வந்து உங்களுக்கு என்ன கேட்டிருப்பாங்கன்னா வந்து முதல்ல பேட்டில் தான் கேட்டிருப்பாங்க. பேட்டில் வந்து வேர்ல்டுலேயே இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்குது. அதிக கால்நடைகள் இந்தியாவில் ரெண்டாவது இடத்துல இருக்குது. சரியா? அதிக கால்நடைகள் இருக்கக்கூடிய நாடுகளில் இந்தியா செகண்ட் பிளேஸ். அடுத்து வந்து கிச்சன், அந்த இது வந்து சிக்கனில் வந்து இந்தியா வந்து 5th place. கோழி வளர்ப்பில் வந்து இந்தியா வந்து 5வது இடத்துல இருக்குது. அடுத்து உங்களுக்கு வந்து அந்த ஆண்கோல்னு கேட்டிருக்கு வந்து ஆந்திர பிரதேஷ். அடுத்து வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஃபில் இன் த ஃப்ளாங்ஸில் ஆன்சர் வந்து தான் நாகாரிங்கிறது ஹரியானா டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அந்த இது. சரியா? அந்த தமிழ் மீடியம் பசங்களுக்கு இங்கே விடைகள் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க.
அடுத்து இதில் வந்து நான் மேட்சிங் தான் எடுத்து எழுதணும். உங்களுக்கு நான் மேட்சிங்னு வரும்போது இந்த கோல்டன் ரெவல்யூஷன் வந்து எக்குன்னு கொடுத்துருப்பாங்க, அது தப்பு. உண்மையான ரீசன் என்ன, சில்வர் ரெவல்யூஷன் தான் எக்குன்னு வரும். ஸோ இதுதான் தப்பு. அப்போ அதை தான் நம்ம சூஸ் பண்ணணும், அதுதான் ரைட்டான ஆன்சர். இந்த கோல்டன் ரெவல்யூஷன் எக்குங்க தான் தங்க புரட்சி முட்டைங்கிறது தான் அதில் தவறான ஆன்சர். ஸோ நம்ம செலக்ட் பண்ண வேண்டிய ஆன்சர் அதுதான். ஸோ ஃபிஃப்த்தில் வந்து உனக்கு வந்து ரொம்ப ஈஸியான அந்த மேட்சிங் தான் கேட்டிருப்பான். உங்களுக்கு வந்து இதில் கன்ஃபியூஷன் ஆகலாம். சார் இப்போ எழுதியிருக்க மாதிரியே நீங்கள் எழுதிக்கோங்க, போதுமானது. சரியா? அந்த விலங்கு எரு வந்து நம்மளுக்கு இந்த சாணத்துலேருந்தும் சிறுநீர்லேருந்து தான் விலங்கு எரு கிடைக்கும். அது எல்லா பசங்களுக்கும் தெரியும். அதுதான் சத்து பொருட்களை வந்து ரொம்ப நாளைக்கு கொஞ்சம் தக்க வைக்கும். அதை நம்ம எவ்வளோ நாள் கழித்து பயன்படுத்துமோ அது வரைக்கும் அது வாட்டில் இருக்கும். பார்த்துருப்பீங்க நீங்கள் இருக்கிற இடத்துல குப்பைகொலிலாம் அப்படியே சாணத்தை கொண்டாந்து ஒரு இடத்துல குமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப நாள் கழித்து அதை வெட்டி எடுக்கும்போது மிகப்பெரிய சத்து உள்ள அது பொருளாக இருக்கும். பசுந்தாள் உரம் வந்து அப்படியே இந்த நிலத்துக்குள்ளே கிடந்து அப்படியே மக்கி அந்த மழை தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து அது வாட்டில் அப்படியே ஒரு மாதிரி மக்கி கல் மாதிரி ஆயிரும். அது வந்து அப்படியே நம்மளுக்கு மண் அரிப்பையும் தடுக்கும். சரியா? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நிறைய கமெண்ட் பண்ணுங்கள். சார் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள் சார், நாங்கள் அப்படிலாம் பண்ண முடியாதுன்றாதீங்க. ஏன்னா நான் ஆரம்பத்திலே சார் சொன்ன மாதிரி நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். நீங்கள் நிறைய பசங்களை நம்ம சேனலுக்கு கையோட கூட்டுவாங்க. நிறைய உங்களுக்கு அடுத்து என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட்டில் கேளுங்க, சார் நடத்துகிறேன். Thank you students.